கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
பறக்கும் பறவைகளின் வி போன்ற வடிவம். வானில் பறக்கும் பறவைகளை நாம் பெரும்பாலும் பார்த்திருக்கின்றோம். ஆயினும் சில நேரங்களில் பல பறவைகள் ஒன்றோடு ஒன்று ஒருங்கிணைந்து அவை வி போன்ற வடிவத்தில் பறப்பதை கவனித்திருக்கின்றீர்களா? இது ஒரு வெறும் காட்சி மட்டும் அல்ல, இதற்கு பின்னால் மிக முக்கியமான அறிவியல் அடிப்படைகள் இருக்கின்றன. ஏன் வி வடிவம்? பறவைகள், குறிப்பாக புறா, வலசை வாத்து, தோகைக்குருவி வகைகள் நீண்ட தூர வலசை பயணத்தின் போது பறப்பதற்காக வி வடிவத்தை பின்பற்றுகின்றன. இந்த அமைப்பு ஒரு விஞ்ஞான அடிப்படையுடன் அமைந்திருக்கின்றது. அதாவது இவை பறப்பதற்கான ஆற்றல் செலவிடும் சக்தியை குறைக்கும் முறை ஆகும். காற்றின் எதிர்ப்பு குறைப்பு, ஏரோடைனமிக்ஸ். ஒரு பறவை தனது இறக்கைகளை ஆட்டும் போது அதன் பின்னால் காற்றில் ஒரு எழுச்சி அலை, அப்லிஃப்ட் உருவாகின்றது. அந்த எழுச்சியால் பின்னால் வரும் பிற பறவைகள் காற்றில் மிதக்க முடியும். அதாவது முதன்மையான பறவை கடுமையாக பறந்தாலும் அதன் பின்னர் பறக்கும் பறவைகள் குறைந்த சக்தியுடன் எளிதில் பின்தொடர்ந்து பறந்து செல்ல முடியும். இதுபோல ஒவ்வொரு பறவையும் அந்த எழுச்சியை பயன்படுத்தி மற்ற பறவைகளுக்கு உதவுகின்றது. இது ஒரு அணியில் பணி பகிர்வு போல செயல்படுகின்றது. பறக்கும் பறவைகளின் இடமாற்றம் எப்படி நிகழ்கின்றது? வலசை பயணம் என்பது சுமார் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பறக்கும் தூரம் கொண்டது ஆகும். எனவே முன்னே பறக்கும் பறவை ஓய்வெடுக்கும் போது பின் நிலையில் உள்ள பறவை அதை மாற்றி முன்னிலை எடுத்துக்கொள்கின்றது. இதுபோல மாற்றிக்கொள்ளும் முடிவு, ஒத்துழைப்பு ஆகியவை பறவைகளின் கூட்டு நாகரீகம் என கூறலாம். ஒரு தனித்துவமான அறிவு, நேரம், திசை, ஒத்துழைப்பு இவை ஒட்டுமொத்தமாக பறவைகளுக்கு உள்ள திசை உணர்வு, நேவிகேஷன் சென்ஸ், ஒத்துழைப்பு அறிவு, சோசியல் கோஆர்டினேஷன் போன்ற திறன்களை உணரச் செய்கின்றன. அதுவும் வானில் பறக்கும்போது ஒரு பறவை மற்ற ஒன்றை தொடாமல் சரியான இடைவெளி வைத்துக் கொள்கிறது. இது ஒரு அற்புதமான நுண்ணறிவு. இதன் மூலம் மனிதர்கள் கற்றுக்கொள்வது என்ன?
இத்தகைய வி வடிவ அமைப்பு தற்போது பல இடங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக படைப்பிரிவின் விமானங்கள், மல்டி ட்ரோன் அமைப்புகள், வாகனங்களுக்கான எரிபொருள் நீட்டிப்பு வடிவமைப்புகள் இவையெல்லாம் பறவைகளின் அறிவியல் கொடையாகத்தான் உருவாகி உள்ளன. நிறைவாக வி வடிவத்தில் பறப்பது பறவைகள் நம்மை ஆச்சரியப்படச் செய்கின்ற மிக முக்கியமான அறிவியல் நிகழ்வாகும். இது பறவைகளின் சமூக ஒருங்கிணைவு, ஒத்துழைப்பு, விண்வெளி அறிவியல், திசை உணர்வு என்பனவற்றை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அடுத்த முறை நீங்கள் வானில் பறக்கும் வி வடிவ பறவைகளை பார்த்தால் அது எத்தனை அறிவியலை கொண்டு அமைந்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்திருங்கள்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.